காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில பெரியவர் வாழ்க்கையில் நிகழ்ந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். பெரியவர் காஞ்சிபுரம் மடத்தில் இருக்கும் பொழுது ஒரு நாள் இரவு நேரம், அன்னைக்குன்னு பார்த்து கரண்ட்டு கட்டு வேற, மின்சாரம் போய்விட்ட நிலையில அங்கங்கே தீபம் ஏற்றி வைத்து இருளை விலக்க போராடி கொண்டிருக்கிறார்கள். பெரியவர் எப்பொழுதுமே அன்றைய நிகழ்வுகள் எல்லாம் முடிந்துவிட்ட நிலையில அவருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மேனா, மேனா என்று சொன்னால் பல்லக்கு. அவர் ஒரு காலத்தில் தொடக்கத்தில் மட சம்பிரதாயப்படி பல்லக்கில் பயணிக்கிறவராக இருந்தார். அதற்கு பிறகு தன்னை 4 பேர் சுமப்பதை அவர் அனுமதிக்கலை. அப்ப இதற்கு முன்பு இருந்த மடாதிபதிகள் எல்லாம் சுமக்க அனுமதித்தார்களே, அவர்களெல்லாம் பாவிகளான்னு கேட்கக்கூடாது. அந்த காலத்துல சாலை வசதி கிடையாது. அதனால அவர் ரொம்ப பிரதானமானவர். பல்லக்கில் யார் வருவார்? ராஜா வருவார், இல்லைன்னா இந்த மாதிரி சன்னியாசி. இவர்கள் ஒரு பூஜையை ஒரு முக்கிய காரியத்திற்கு வருகின்றவர்கள். சரியாக பாதை இல்லாத நிலையில காட்டு வழியில நடந்து வரும்பொழுது கல்லும் முள்ளும் குத்தி அதனால ஒரு பாதிப்பு வந்ததுன்னு சொன்னா பயணம் தடைபடும். பயணம் தடைபட்டால் எல்லாமே மாறி போயிடும். காத்திருக்கின்றவர்கள் ஏமாற்றம் அடையக்கூடும். ஆகையினால அது மட்டுமல்ல, பல்லக்கில் வருபவர் தான் நாம் தரிசிக்க வேண்டிய நபர் அப்படிங்கிறத சொல்லாமல் அந்த பல்லக்கு சொல்லிவிடும். கூட்டத்தில் வரும்போது அது யாருன்னே தெரியல, 10 பேர்ல ஒருத்தர் அப்படின்னு போயிடும். ஆக பல்லக்கில் ஏறி வருவதற்கு பின்புறத்தில் நிறைய லௌகீக நியாயங்களும் இருக்கிறது, அர்த்தபூர்வ நியாயங்களும் இருக்கிறது. ஆனால் காலத்தினால் அது எப்படி பார்க்கப்பட்டது அப்படின்னு சொன்னா, அது ரொம்ப ஒரு திமிரான ஒன்றாகவும், ஒரு அரசன் தன்னுடைய அதிகாரத்தை காட்டுகின்ற மமதை மிக்க ஒன்றாகவும் தான் பார்க்கப்பட்டது, ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பெரியவர் மடத்திலையும் பெரியவர் மடாதிபதிகளுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. பெரியவர் என்ன பண்ணாருன்னா நடக்க ஆரம்பிச்சார். இல்லை, ஒரு மடாதிபதி வரலாம் சாஸ்திரத்தில் சொல்லியிருக்குன்னு சொன்னபோது அவர் சொல்லிட்டார், சாஸ்திரம் அந்த காலத்தில் சொன்னபொழுது பாதைகள்னு கிடையாது, இப்போ அப்படி இல்லை, எங்கே போகிறதுக்கும் பாதை இருக்குது, அதனால அதில் நடந்து போகலாம் தெளிவாக. நடக்க முடியும் பொழுது எதற்கு பல்லக்கு, அதை எதற்கு 4 பேர் தூக்கணும்? அதற்காக அவர்களை நாம் அவர்களை வேலையிலிருந்து நீக்கிவிட வேண்டாம், அவர்களுக்கு வேறு வேலைகளை கொடுத்து அவர்கள் இந்த மடத்திலேயே பணியாற்றட்டும்னு பெரியவர் சொல்லிட்டார்.
அந்த வகையில் அந்த பல்லக்கு அப்படியே இருக்கு. அந்த பல்லக்கு அவர் எப்படி பயன்படுத்தினார்னு சொன்னால், தான் போய் அமர்ந்து புத்தகங்கள் படிப்பது, அமைதியாக சிந்திப்பது, இவைகளுக்கு அந்த பல்லக்கு அவருக்கு ரொம்ப ஒரு அறை போல, அவருடைய தனி அறை போல ஆகிவிட்டது. நான் பல்லக்கில் திரைச்சீலை இருக்கும், அப்படி போட்டுண்டு உள்ளே உட்காந்துட்டாருன்னா எந்த தொந்தரவும் இருக்காது. குறிப்பாக அன்றாடம் அவருக்கு வருகிற கடிதங்கள் இருக்கிறது அல்லவா, அதையெல்லாம் படிக்கிறதுக்கும், செய்தித்தாட்களை எடுத்து படிக்கிறதுக்கும், புத்தகங்கள் படிப்பதற்கும் அவருக்கு அந்த மேனா அப்படின்னு சொல்லப்படுகிற பல்லக்கு தான் பயன்பட்டது. அவர் என்ன பண்ணுவார்னாக்கா, அதுக்குன்னு சொல்லிட்டு நம்மளை போல பெரிய 100 வாட்ஸ் லைட்டை போட்டுட்டு டியூப் லைட்டு அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டார். அதிகபட்சம் அவர் பயன்படுத்தியது ஒரு டார்ச். அந்த டார்ச்சை இப்படி கழுத்துக்கு நடுவில் வைத்து கொண்டு இப்படி பிடித்து கொண்டு டார்ச் வெளிச்சத்தில் தான் அவர் எல்லாவற்றையும் படிப்பார். அப்படி ஒரு நாள் அவர் படிக்கும் பொழுது அவருக்கு வந்து ஒரு கல்யாண பத்திரிகை ஒரு சீடரால் அனுப்பப்பட்டிருந்தது. நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன், மடத்திற்கு நிறைய சீடர்கள் உண்டு. நம்முடைய மதத்தில் குரு வழிபாடுக்கு தான் முதலிடம். அந்த வகையில் நல்லது கெட்டது எது நடந்தாலும் குருவுக்கு தெரிவித்து குருவினிடம் ஆசீர்வாதம் பெற்ற பிறகுதான் செய்யறது வழக்கம். அந்த வகையில் கல்யாணத்தை நடத்துகிறவர் அந்த கல்யாண பத்திரிகையை பெரியவருக்கு அனுப்பி அவரிடம் இந்த திருமணம் நன்கு முடிய ஆசீர்வதிக்கவும் அப்படின்னு சொல்லி ஒரு கடிதமும் எழுதி வைத்திருந்தார். அடுத்தது, கல்யாண பத்திரிகை அப்படிங்கிறது வந்து ஒரு தகவல் அறிக்கை மட்டுமல்ல. ஒரு கல்யாண பத்திரிகை என்பது யாருக்கும் யாருக்கும் கல்யாணம் நடக்கிறது என்பதை மட்டுமல்ல, அவர்கள் சார்ந்த குடும்பம், அவர்களுடைய வம்சாவளி, அவர்களுடைய குலம், அவர்களுடைய கோத்திரம், அவர்களுடைய முன்னோர், அவர்கள் வாழுகின்ற ஊர், அவர்களுடைய கல்வி தகுதி, அவர்களுடைய உற்றார் உறவினர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீடைல்டு பயோடேட்டா. ஒரு கல்யாண பத்திரிகை எடுத்து நீங்கள் அப்படி படித்தால் அந்த குடும்பத்தை பற்றி உங்களுக்கு கேள்விகளே இருக்கக்கூடாது. இந்த குடும்பத்தவர்களுக்கு இதுதான் குலதெய்வம், இந்த குடும்பத்தில் இத்தனை முன்னோர்கள் இருந்திருக்கிறார்கள், இவர்களுடைய பூர்வீக ஊர் இந்த கிராமம், இந்த கல்யாண பையன் மாப்பிள்ளை பையன் இன்ன படிப்பு படித்திருக்கிறான், இவன் இன்னாருக்கு பேரன், இன்னாருக்கு மகன், இன்னாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த இதெல்லாம் தெரியணும். அதே மாதிரி மணப்பெண், இப்படி அந்த பத்திரிகையை வந்து சர்வத்தையும் சொல்லிவிட வேண்டும். ஊருக்கு சொல்லி அதற்கு பிறகு ஒரு ஆணும் பெண்ணும் தங்களுடைய வாழ்க்கையை தொடங்குவது அப்படிங்கிற அந்த தொடக்கத்திற்கு பெயர்தான் கல்யாணம். அந்த கல்யாணம் என்பது ஊர் கூடி ஆசீர்வதிக்க நடக்கணும். அப்பதான் அந்த குலம் தழைக்கும். ஏன்னா ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்த நிலையிலே அவர்கள் தாம்பத்தியம் கொள்ளும் பொழுது இன்னொரு உயிர் உருவாகிறது. அந்த உயிருக்கு 1000 காலத்து பயிர் அப்படின்னு பேர். ஏன்னா அந்த உயிரின் மூலமாக இன்னொரு உயிர், அந்த உயிரிலிருந்து இன்னொரு உயிர் அப்படின்னு பல தலைமுறைகள் தோன்றப்போகிறது. அதனால தான் பிறப்பை, ஒரு குழந்தை பிறப்பை 1000 காலத்து பயிர் அப்படின்னு சொல்றோம் நாம.
அதனால கல்யாண பத்திரிக்கை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதனால தான் அந்த கல்யாண பத்திரிகை எழுதியிருந்தார். அந்த கல்யாண பத்திரிகையில் பெரியவர் வந்து என்ன சொல்லுவார்னா, அதில் சமஸ்கிருத மந்திரங்கள், ஸ்லோகங்கள் இருக்கிறது அல்லவா, அவைகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து செய்யணும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அவர் அதை மடத்து ஆச்சாரத்தை பின்பற்றி அதில் வந்து அந்த கல்யாண பத்திரிகையில் தங்களை பற்றின தகவல்களை விட அந்த ஸ்லோகம் இருக்கு இல்லையா, ஒரு பக்கம் முழுக்கவே கல்யாணம் தொடர்பான அந்த சடங்குகள் தொடர்பான விஷயங்கள், அவைகளுக்கு என்ன ஸ்லோகம், அந்த ஸ்லோகத்துக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறது எல்லாமும் போட்டு அந்த கல்யாண பத்திரிகையை அச்சடித்திருந்தார். கல்யாணத்தில் நிறைய சடங்குகள் உண்டு. விரதம் அப்படின்னு ஒன்று உண்டு, சப்தபதி அப்படின்னு ஒன்று உண்டு, அம்மி மிதித்து அருந்ததி பார்ப்பது அப்படின்னு ஒன்று உண்டு, கிரகப்பிரவேசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று உண்டு, ஊஞ்சல் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று உண்டு. இப்படி நிறைய அடுக்கடுக்காய் அடுக்கடுக்காய் கல்யாணத்தில் சம்பவங்கள் உண்டு. சும்மா ஒரு மஞ்சக்கழுத்தை கயிறை எடுத்து டடக்குன்னு தாலியை கட்டி அதுக்கு வந்து 3 நொடி ஜாஸ்தி. 3 நொடியில் முடிந்து விடுகிற ஒரு விஷயம் எப்படி 3 யுகத்திற்கு தொடரக்கூடியதாக இருக்கும்? 3 நாளைக்கு அதை ஏன் வைத்து செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், அது காலகாலத்திற்கு மனசுல நினைச்சு நிற்கிறதுக்காக. ஆக கல்யாணத்துக்கு பிறகு பின்னாலே இவ்வளவு பொருள் இருக்கு, உளவியல் இருக்கு, ஒரு மிகப்பெரிய உளவியல் இருக்கு. அதை அந்த பத்திரிகை சொல்லுகிறது. இன்றைக்கு நாம் வந்து இங்கிலீஷில் அடிக்கிறோம், நம்ம ஜபர்தஸ்தா வந்து ரொம்ப செலவழித்து அந்த பத்திரிகைக்கு வந்து ஒரு பத்திரிகை காஸ்ட்டு 500 ரூபாய் 1000 ரூபாய்க்கு செலவழிக்கிறவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். ஆடம்பரம் வந்து கல்யாண பத்திரிகைக்கு ஒரு பொருட்டல்ல. அது வந்து அதை விட செய்தி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பத்திரிகை பெரியவர் விரும்புகிற விதத்தில் எளிமையானதாக இருந்தது. அதே நேரம் அர்த்த புஷ்டியோடு எல்லாமுமாக விளங்கியது. அவர் உடனே அதை படிச்சுட்டு என்ன பண்ணார்னா, இந்த பத்திரிகைக்குரிய நபரை வரச்சொல், நேரில் வரச்சொல், நான் பார்க்கணும்னு சொல் அப்படிங்கிறார். மறுநாள் அவர் வந்தார். அவர் வந்தபோது அவர்கிட்ட சொன்னார், ரொம்ப பத்திரிகையை பார்த்தேன், ரொம்ப சந்தோஷம், படிச்சுட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்ட்டு, இந்த கூட்டத்தில் யாருக்கு சமஸ்கிருதம் தெரியும்னு கேட்டார். இங்கே 50-60 பேர் இருந்தாலும் ஒருத்தர் தான் கையை தூக்கினார். அவர்கிட்ட கொடுத்து படி அப்படின்னார். எல்லாரும் கேட்டார்கள். அப்பொழுது அவரை பார்க்கறதுக்கு, பெரியவரை பார்க்கறதுக்கு அப்பொழுது மத்திய அமைச்சராக இருந்த சிதம்பரம் அவருடைய உதவியாளர் வந்திருந்தார். ஏதோ செய்தி வந்திருந்தார். அவரிடம் நலம் விசாரித்தார். விசாரித்து விட்ட நிலையில அவரை அழைத்து பக்கத்தில் இருந்த சீடரை கூப்பிட்டு, நீ போய் ஒரு பட்டு வஸ்திரத்தை எடுத்து கொண்டு வா அப்படின்னார். உடனே அவரும் போனார். பார்க்குற அத்தனை பேர் என்ன நினைத்தார்கள் அப்படின்னா, அதை வந்து சிதம்பரம் இருக்கார் இல்லையா, அவருடைய உதவியாளருக்கு அணிவிக்கிறதுக்கு தான் கொண்டு வர சொல்கிறார் போல் இருக்கு அப்படின்னு தான் எல்லாரும் நினைத்தார்கள். ஆனால் அந்த உதவியாளர் கையில் அந்த துண்டை கொடுத்து, இந்த சமஸ்கிருதத்தில் பத்திரிகை அச்சடித்திருந்தார் அல்லவா, அவருக்கு அதை அணிவிக்க சொன்னார். அப்புறம் அதற்கு அதை படித்து பொருள் சொன்னார் இல்லையா, அவருக்கும் அணிவிக்க சொன்னார். அணிவிக்க சொல்லி மரியாதை செய்தார். இந்த சம்பவத்திலிருந்து அவர் பத்திரிகைங்கிறது எவ்வளோ முக்கியம், அது எப்படி பொருளுடையதாக இருக்கணும், அந்த மொழி அதற்குள்ள இருக்கக்கூடிய தெய்வீக தன்மை எப்படிப்பட்டது அப்படிங்கிறத எல்லாரும் தெரிந்து கொள்ளும்படி செய்தார். இது அவர் வாழ்க்கையில் காண கிடைக்கிற, நம்மளை பல கோணங்களில் சிந்திக்க வைக்கிற ஒரு நுட்பமான சம்பவம் இல்லையா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.